சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்து டிவி கே விஜய். விஜய் வந்து நீங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, திரு முதல்வர் அவர்களை வந்து இதுக்கு முன்னாடி அங்கிள் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பப்ளிக்கா கலாய்ச்சிட்டு இருந்த விஜய் வந்து, சிஎம் சார், உங்களுக்கு என் நீங்க என்னை கண்டு பயந்தா, என்னை பார்த்து பயந்தீங்கன்னா நீங்க வந்து என் மேல என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னுடைய தொண்டர்கள் மேலேயோ என்னுடைய ரசிகர் மேலேயோ கை வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். மேலும் வந்து நான் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக நான் வந்து ஒடுங்கி போய் உக்கார மாட்டேன், நான் இன்னும் பெருசா வெடிச்சு வளருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த இரண்டு வார்த்தைகளும் வந்து அவர் அவர் வந்து எதிர்கட்சியா நினைக்கக்கூடிய ஆட்களை வந்து எச்சரிக்கிறாரா, இல்ல நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷாரா இருங்கன்னு சொல்றாரா, அது என்ன அர்த்தம் தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு கரூர்ல நடந்த சம்பவத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு நாளா விஜய் வந்து பேசுவாரு பேசுவாரு பேசுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா அவர் பேசல. ஒரு ட்விட்டர் வந்தது, ட்விட்டர் கூட அவர் போட்டாரா இல்ல அவரோட அட்மின் போட்டாங்களான்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அவரே வந்து ஒரு வீடியோ பேசியிருக்கிறார். அந்த வீடியோ வந்து இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். மேலும் அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, நான் அங்க இருந்திருந்தால், நான் அங்க வந்து போய் பார்த்திருந்தா இன்னும் கூட்டம் அதிகமா சேர்ந்திருக்கும், இன்னும் பெரிய அளவு அசம்பாவிதம் நடந்திருக்கும், அதனாலதான் நான் அங்கிருந்து வெளியில வந்துட்டேன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். உண்மையா இருக்கலாம் அது கூட. ஏன் அப்படின்னு சொன்னா விஜயை பார்க்க வந்த கூட்டம் தான். ஏன்னா விஜய் தரப்புல வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்க பத்தாயிரம், அது இன்னைக்கு வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க அந்த விஷயத்த, நாங்க வந்து பத்தாயிரம் பேர் தான் கூப்பிட்டு இருந்தோம், எங்களுக்கு வந்து அனுமதி வந்து நாங்க பத்தாயிரம் பேருக்கு தான் கேட்டு இருந்தோம். அதே மாதிரி எங்களோட கட்சி தொண்டர்களை சொல்லியிருந்து பத்தாயிரம் பேருக்கு மேல சேர சேர வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் உள்ள வந்தது பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அந்த பொதுமக்களை தடுக்கக்கூடிய காவல்துறை எங்க போச்சு, காவல்துறை அங்க இல்ல அப்படின்ற மாதிரிதான் வந்து விஜய் தரப்புல வந்து கோர்ட்ல வந்து பேசியிருக்காங்க. உண்மையும் கூட அதுதான். ஏன்னா ஒரு பத்தாயிரம் பேர் சேர வேண்டிய இடத்துல இவ்வளவு கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா அதை காவல்துறை கட்டுப்படுத்தி அவங்களை திருப்பி அனுப்பி இருக்கோம் அனுப்பி இருக்கலாம். ஆனா அனுப்பல. அது ஏன் அப்படின்றதா. இன்னொன்னு, இது தமிழ்நாடு ஃபுல்லா விஜய் வந்து பல்வேறு இடங்கள்ல போய் வந்துட்டு இங்க கரூர்ல வந்து இதை பண்ணும்போது ஏன் இந்த மாதிரி நடந்தது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்னொன்னு, இந்த சம்பவங்கள் நடந்து முடிஞ்ச உடனேயே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல கேட்டா அங்க இருந்து ஆஸ்பத்திரியிலிருந்து மிக அருகாமையில் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் செந்தில் பாலாஜி வீடு இருக்கு, அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துல அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொன்னு, திருச்சியில இருக்கிற அன்பில் மகேஷ் உடனடியா அங்க போயிட்டாரு. அங்க போய் அழுது புரண்டு நாடகம் மட்டும் அது இன்னைக்கு ஆஸ்கார் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அது ஒண்ணு நடந்திருக்கு. இன்னொன்னு, இங்க இருந்து துபாய்க்கு போன உதயநிதி அவ்வளவு அவசரமா தனி பிளைட்டு பிடிச்சி இங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இது வந்து எல்லாமே இவங்க எல்லாம் வந்து இது பண்ணல, இது வந்து திட்டமிட்ட சாதி, அவங்க பண்ணது இது பண்ணது ஏதோ ஒண்ணு பேசிட்டு அவர் அங்க கிளம்பிட்டார். தமிழக முதல்வரும் அங்க போயிருக்கார். கண்டிப்பா போய் தான் இருக்கணும். ஏன்னா தமிழக முதல்வர் ஒரே இடத்துல ஒரு நாற்பது பேர் இறந்திருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். அது ஒரு முதலமைச்சர் அவர் வந்து போயிருக்காரு, பாராட்டலாம். ஆனா இதே முதலமைச்சர் வந்து இதுக்கு முன்னாடி சேலத்துல நடந்த ஒரு சம்பவத்துக்கு போல, ஏன்னா அதுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து அங்க வந்து விட்டு விட்டு சேர்த்தாங்க.